அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையும் மார்கழி மாதத்து ஏகாதசியும் சுவாதி நட்சத்திரமும் கலந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நம்மை சுத்தி பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் சக்தி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல திருமாலின் அம்சமான வாராகி தேவியை வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு பொருளை கையில் வைத்து உங்கள் வேண்டுதல்களை வைத்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும், பண அவசியம் உண்டாகும். நான் ஒரு பதிவுல சொல்லியிருக்கேன், நம்மை சுற்றி தினமுமே பல எதிர்மறை ஆற்றல்களும் சில நேர்மறை ஆற்றல்களும் மட்டும்தான் இருக்கும். அந்த நேர்மறை ஆற்றல்கள் நம்மை வந்து அடையணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளுக்கும் நேரத்திற்கும் திதிக்கும் உரிய மிக எளிமையான வழிபாட்டு முறையை மட்டுமே தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்தா போதும். நாளைய நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றல்களை இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளை வைத்து இந்த ஒரு அற்புதமான நேரத்துல இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நீங்க வாராகி தேவி வேண்டுனீங்க அப்படின்னா உங்கள் மனக்குறைகள் எல்லாமே மனதார மனமுருகி வேண்டுனீங்கன்னா நிச்சயமா உங்க மனக்குறைகள் எல்லாமே நீங்கும். அத மாதிரி குடும்பத்துல ஒற்றுமையே இல்லைங்க, சந்தோஷமே இல்லை, நினைக்கிற எதுவுமே நடக்க மாட்டேங்கி, வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்க மாட்டேங்குதுங்கிற வருத்தத்துல இருக்கிறவங்கெல்லாம் இத மாதிரி நாட்களை தவற விடாதீங்க. உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பெருமாளை தரிசனம் பார்த்துட்டு வாங்க, மனதார வேண்டுங்க. உங்களால என்ன முடியுமோ ஒரு காக்காக்கோ அல்லது ஒரு நாய்க்கோ அல்லது ஒரு பசுவிற்கோ ஏதாவது ஒரு பொருளை தானமா வாங்கி கொடுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்கள் எல்லாமே நிச்சயமா நீங்கும். இந்த நாள்ல நீங்க கையில வச்சுக்க வேண்டிய அந்த பொருள், அதாவது ஈர்ப்பு சக்தி அதிகம் கொண்ட பொருள் எதுன்னு பாத்தீங்கன்னா துளசி இலைகள். துளசி இலைகளை கையில வச்சுட்டு ஓம் நமோ வாராகி தேவியே நமோ நமக எனும் மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை அறையில தீபம் ஏற்றி வாராகி தேவியின் திருவுருவ படத்திற்கு துளசி மாலை சாற்றி பனங்கள் கண்டை பிரசாதமாக வைத்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன நினைச்சு வேண்டுனீங்களோ அது ரொம்ப சீக்கிரமாவே நடக்குங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் பஞ்சமி யாக வேள்வியில், புத்தாண்டில் வரக்கூடிய பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலோ nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.